நற்பவி வணக்கம். நாம் பார்த்து கொண்டு இருப்பது விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் வட்டம் புத்தூர் என்கிற ஒரு கிராமத்தில் இருக்கின்ற சித்தருடைய ஜீவசமாதி. புத்தூர் மலை, புற்றூர், புற்று இந்த மலையை சுற்றிலும் நிறையா இருந்தனால புற்றுங்கிற ஒரு ஊர் அப்படியே மருவி புத்தூர் ஆயிருச்சு. தளவாய்புரம் மகூருங்கிற ஊர் பக்கத்தில் இருக்குது இந்த புற்றூர். பாண்டியர் காலத்துடைய அவங்களுடைய தேசத்துக்கு உட்பட்டது இந்த பகுதி. பாண்டிய மன்னர்கள் ஆண்ட பகுதியில் இந்த தேசம் வரும். இதுலேருந்து நம்ம சிவகிரி தாண்டிட்டா அப்படின்னம்னா சிவகிரி, வாசுதேவநல்லூர் அந்த சைடு போயிட்டோம்னா நெல்லை மாவட்டம் சேர்ந்துடும். இதெல்லாம் வந்து பாண்டிய மன்னர்கள் ஆண்ட பகுதி. இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா புற்றூர் மலையில் எண்ணற்ற சித்தர்கள் தவம் இருந்திருக்கிறாங்க. அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா அந்த மலை சுற்றிலும் காடு நிறைய இருந்திருக்குது. நிறையா வந்து பாம்பு நிறையா இருந்தனால அந்த பக்கத்தில் யாரும் அதிகம் வரமாட்டாங்களாமா. புத்தூர் மலையை சுற்றிலும் நிறைய நிறைய புத்து இருந்து நிறையா விஷப்பூச்சிகள் சந்துகள் இருந்தனால யாரும் அதிகம் வரமாட்டாங்க அப்படிங்கிறது இந்த கிராம மக்கள் சொன்ன ஒரு விஷயம். இங்கே பார்த்திங்கன்னா நிறைய மூலிகைகள் இருந்திருக்குது. அரிய வகை மூலிகைகள் நிறையா இந்த மலையை சுற்றி இருந்திருக்குது. சித்தப்பெருமக்கள் தவம் செய்ய வேண்டிய இடமும் இந்த புத்தூர் மலை மேலே முருகன் கோயில், பெருமாளுக்கான ஒரு கோயில் மேலே இருக்குது. இந்த புத்தூர் மலைக்கு சமணர்கள் வந்து ஒரு காலத்தில் பார்த்திங்கன்னா பாண்டிய மன்னர்களால் துரத்தப்பட்டார்கள். சமணர்கள் பற்றி நீங்கள் படிச்சிருப்பீங்க. திருநாவுக்கரசர் பற்றி 63 நாயன்மார்கள் ஒருவர், நால்வர் பாடல் பெற்ற ஸ்தலங்களில் நிறையா பேர் நால்வர்னு சொல்லுவாங்க இல்லையா? அதில் திருநாவுக்கரசருடைய வரலாறு படிச்சிங்கன்னா சமணர்கள் எந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய மதத்தை பரப்புறதுக்காக பாண்டிய மன்னர்கள் வந்து சோழ சாம்ராஜ்யம் எப்படி பரவியிருந்தாங்கிறது உங்களுக்கு நீங்களாம் தெரிஞ்சிருப்பீங்க. அவங்கள வந்து பாண்டிய மன்னனுக்கு ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா உக்கிரபாண்டியனுக்கு வெப்ப நோயின்னு சொல்லுவாங்க. உடம்பெல்லாம் கட்டி கட்டியாக வந்து அது ரொம்ப ஒரு அந்த வியாதினால ரொம்ப அவதிப்பட்டிருக்காரு. இந்த நோயை வந்து போக்குறோம், நீங்கள் எங்களுடைய சமண மதத்துக்கு நீங்கள் வந்துடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவருக்கு சொல்லி அவர் இருக்காங்க. சரி, நான் என்னுடைய நோயை போக்கணும்னா நான் சமண மதம் தலைக்கிறதுக்காகவும் சமண மதத்துக்காகவும் நான் சேவை செய்கிறேன்னு சொல்லியிருக்காரு அவர். ஆனால் அவங்க சொன்ன மாரி செய்யலை. அவர் கோவம் வந்து பாண்டிய நாட்டோடு துரத்திருக்கார். அப்போ இந்த மலையில் தான் நிறைய ஒரு 300-400 சமண துறவிகள் வந்து தஞ்சம் வந்திருக்கிறாங்க. நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கண்டியன் சுவாமிகளோட ஜீவசமாதி. இங்கே ஒரு மூவர் ஜீவசமாதி இங்கே இருக்குது.
பால்முனி சித்தர், ஆறுமுக சுவாமிகள் அப்படின்னு சொல்லி ஒரு 3 பேரோட ஜீவசமாதி இங்கே இருக்குது. சமண மத துறவிகள் வந்து இந்த மலையை ஆக்கிரமம் பண்ணிவிட்டு இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே இருந்த சாமியோட சிலை எல்லாமே அவங்க சேதம் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய இதை பார்த்திங்கன்னா இந்து மதத்துடைய அந்த சிலைகளை சிற்பங்களை வந்து சேதப்படுத்தி அவங்களுடைய மதத்துக்கான சின்னத்தை தான் எல்லா இடத்துலையும் வைப்பாங்க. இந்த இடத்துலையுமே அது நம்மளுக்கு தெரியுது. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்த ஒரு குகை மாதிரி பார்த்தீங்கன்னா அது சமணப்படுக்கை அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க தான் உள்ளே இருந்து அவங்களுக்கு அந்த வைத்திய தேவையான பொருள்கள்லாம் சேமித்து வச்ச இடமா அதை பயன்படுத்தியிருக்கிறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அதில் மயில் தங்குது, வௌவால் நிறைய போயிட்டு வந்துட்டு இருக்குது அந்த இடம். இங்கே நவகிரகமும் இருக்குது, புற்று கோயில் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க அந்த மலை மேலே தான் வந்து முருகன் பெருமாளுக்கான கோயில் இருக்குது. இப்போ நேராக இருக்குது இந்த திண்ணை 2 பேர் உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா, அது பார்த்திங்கன்னா பால்முனி. இந்த சித்தர் பார்த்திங்கன்னா புளிய மரத்து அந்த உச்சியில் போய் நுனி கிளையில் படுத்திருப்பாருங்களாமா. அந்த அளவுக்கு தவ வலிமை பெற்றவர். இங்கே இருக்கிற மக்கள் எல்லாருக்குமே வந்து நோய் நொடியெல்லாம் போக்கியிருக்காரு நிறையா. சுற்று வட்டாரத்துலேருந்து நிறைய பேர் வைத்தியம் பார்க்குறது வருவாங்களாமா புத்தூர் மலைக்கு. புத்தூர் மலைக்கு போயிட்டு வந்தோன்னா எந்த பிணியும் வராது என்பது இந்த ஊரில் சொல் வழக்கமே இருந்திருக்குது. இந்த கல்வெட்டு பார்த்தீங்கன்னா பால்முனி தான் ஜீவசமாதி அடைகிறதுக்கு முன்னாடி எனது பக்கத்தில் ஒரு 2 அடியில் பராசக்தி சிலையை வந்து நீங்கள் நிறுவிடணும், அதுக்கு வந்து இன்னார் தான் இதை செய்யணும், மற்றவங்களாம் இவருக்கு துணையாக இருக்கணுங்கிற மாதிரி ஒரு கல்வெட்டு ஒரு சமுதாயத்தின் பேரில் அவர் குறித்து வச்சுட்டு போயிருக்கிறார். நீங்கள் பார்க்குறது தான் பால்முனி சித்தரோட ஜீவசமாதி. வெளியிலேருந்து பார்க்குறப்ப வலது புறத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பராசக்தியோட சிலை இருக்கும். நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இதுதான். இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை பௌர்ணமி நாட்களில் இங்கே வந்து விபூதி வாங்கி பூசிட்டு போனாலுமே எப்படியாப்பட்ட செய்வனைகளாக இருக்கட்டும், நோய் நொடிகளாக இருந்தாலும் எல்லாமே நிவர்த்தி ஆயிருங்கிறது இங்கே இருக்கிற மக்களுடைய நம்பிக்கையாக இருக்குது. புத்தூர் மலையை சுற்றிலும் பார்த்திங்கன்னா இன்று விவசாய நிலங்கள் நிறைய வந்துருச்சுனால நிறைய பேர் வந்துட்டு போயிட்டுருக்காங்க. பக்கத்துலேயே ஒரு கருப்புசாமி கோயில் இருக்குது. அது பக்கத்தில் ஒரு குடைவரை கோயிலும் இருக்குது. உள்ளுக்குள்ளே குடைஞ்சி போன மாதிரி தவமண்ண மலையெல்லாம் இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா ஒரு குகை கோயில், குகைக்குள்ளே வந்து தவமண்ண இடம் ஒன்று இருக்குது. அதை இப்போ வந்து பூட்டியிருக்கிறாங்க. அதை வரும்போது இந்த அடுத்தது வர வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. அதில் ஒரு ஆள் தான் உள்ளே பூந்து போக முடியும். அது படுத்துகிட்டே தான் சில இடத்துல குனிஞ்சு போகணும், ஒரு இடத்துல உட்காந்து போகணும், ஒரு இடத்துல படுத்துட்டு போகிற மாதிரி தான் இருக்குது. அது அமாவாசை பௌர்ணமி நாள் வந்தால் தரிசிக்கலாம். மற்ற நாட்களில் வந்து விஷச்சந்துக்கள் நிறைய உள்ளே போயிடுது அப்படின்னு அதை லாக் பண்ணி வச்சுறாங்க. இவர் தான் பால்முனி சித்தர். இவர் பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தாலாம் இவரை பார்த்து வழிபட்டதாக வந்து எங்கள் அம்மா சொன்னாங்க. நான் இது பக்கத்தில் இருக்க சொக்கநாதன் புத்தூருங்கிறது எங்களுடைய ஊர், பூர்வீகம். இது ராஜபாளையம் வட்டத்தில் இருக்குது. தளவாய்புரம் மொகூர் பக்கத்தில் இருக்க புத்தூர்.
இந்த மலை மேலே ஏறி சாமி கும்பிட்டு வந்தாலே நம்மளுக்கு சிறப்பான பலன்கள் உண்டுங்க. இங்கே இருக்கிற மூவர் சிவ சமாதியும் வழிபட்டு வந்தாலுமே ஒரு சிறப்பான பலன் உண்டு. பக்கத்துலேயே ஒரு பொற்தாமரை குளம், தாமரை மலர் நிறைய நிறைஞ்சிருக்குது. தாமரை மலர் இருந்தாலே மகாலட்சுமி அங்கே இருப்பாங்க. மகாலட்சுமிக்கு உகந்த மலர் தாமரை. அனுச நட்சத்திரத்துக்குரிய மலரும் தாமரை தான். இது ஒரு இந்த பாதை வழியாக தான் அந்த மலை மேலே குகைக்குள்ளே ஏறி போகிற பாதைங்க. இது வழியாக நீங்கள் உள்ளே போனீங்கன்னா லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு குகை மாரி வருது. அந்த குகைக்குள்ளே தான் நம்ம படுத்துக்கிட்டே தான் உள்ளே போய் தியானம் பண்ணுற மாதிரியான இடம் இருக்குது. உள்ளுக்குள்ளே குடஞ்சி வச்சுருந்துருக்குறாங்க. சித்த பெருமக்கள் இருந்திருக்காங்க. அதுக்கடுத்து சமணர்கள் பயன்படுத்திருக்காங்க. அப்புறம் அதுக்கப்புறமும் சித்தர்கள் நீங்கள் பார்க்குறீங்க இல்லைங்களா, அந்த மஞ்சள் கலர் இருக்குது பாருங்கள். இப்போ ஒரு கதை போட்டிருக்கிறாங்க. அதை நீங்கள் எழுப்பிட்டுனா கொஞ்சம் படி அடுத்தது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளுக்குள்ளே அப்படியே நம்ம தவழ்ந்து தான் உள்ளே போகணும். கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் தூரம் உள்ளே வந்து நம்ம போகலாம். போய் தியானம் பண்ணுற அளவுக்கு உள்ளுக்குள்ளே இருக்குது. உள்ளுக்குள்ளே போயிட்டோம்னா ஏதாவது செல்ஃபோன் லைட் வச்சு வச்சு தான் இப்போ பார்க்க முடியும். அந்த அளவுக்கு இருட்டு. உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குளிர்ச்சியான ஒரு குளுமையான ஒரு இடமா அந்த இடம் இருக்குது. தவம் பண்ணுறதுக்கான இடம். இது அமாவாசை பௌர்ணமி நாட்களில் பூஜைக்காக திறக்கிறாங்க. இங்கே இருக்கிற கருப்புசாமி வந்து காவல் தெய்வமாக இருக்குது. இந்த ஊருக்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லையாக ஒதுக்குப்புறமாக இருக்குது ஒரு குளம். அதுக்கு அடுத்தது விநாயகர், புற்றுக்கோயில், நவகிரகங்கள் இருக்குங்க. கருப்புசாமி இருக்கார் மலை கீழே, மலை மேலே முருகன் பெருமாள் இருக்கிறாங்க. இந்த மலையை சுற்றிலும் இருந்த காடுகளில் இப்பயுமே இந்த மலை மேலே வந்து பௌர்ணமிக்கெல்லாம் வந்து மலை மேலே ஏறி சாமி கும்பிட்டு வந்துட்டாலே எப்படியாப்பட்ட தோல் வியாதியாக இருந்தாலும் குணமாயிரும். சித்தப்பிரம பிடிச்ச மாதிரி இருக்கிறவங்க பௌர்ணமி நாட்களில் வந்து இந்த மலை மேலே ஏறி சாமி கும்பிட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு சரியாயிரும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த ஊர் பெரியவங்களுடைய சொல் வழக்காக இருக்குது. நம்ம சமீபத்தில் இந்த ஜீவசமாதி போயிட்டு வந்தோம். சிறப்பான ஜீவசமாதி. ஜீவசமாதியில் ஒரு புளியந்தோப்பு, ஒரு தோப்பு ஒட்டி பக்கத்தில் ஒரு குளம், பக்கத்துலேயே ஒரு விநாயகருக்கு தனியாக ஒரு சன்னதி, நவகிரகங்களுக்கு ஒரு சன்னதி, புற்றில் நாகர்களுடைய சிலை வச்ச மாதிரி ஒரு சன்னதி, இத்தனையுமே பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. இந்த மலையை சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெய்வீக தன்மை இருக்குது. இது பக்கத்துலேயே ஒரு சமணர்கள் வாழ்ந்ததுக்கான அடையாளமாக இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா ராஜபாளையத்தை தலையிடமாக கொண்ட ஒரு சமண துறவி ஒரு மடம் இருக்குது. அங்கே பார்த்திங்கன்னா சித்து வேலைகள் கற்றுத்தரப்பட்டு போட்டிருக்கிறாங்க. அதை நம்ம வீடியோ இதில் பதிவு பண்ணலை, அங்கே அது அனுமதி இல்லைன்ட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா புற்றூர் மலையடிவாரத்தில் இருக்கின்ற விநாயகர் கோயில். பக்கத்திலேயே கண்டியப்பன், ஸ்ரீ கண்டியப்பன், பால்முனி, ஆறுசுவாமி இவங்க மூவருடைய ஜீவசமாதி இங்கே இருக்குது.
சித்தர்கள் தேடலில் உள்ளவங்க, சித்தர்கள் ஜீவசமாதி வழிபாடு செய்கிறவங்க அனைவருமே இங்கே வந்துட்டு போங்க. சிறப்பான ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். ராஜபாளையம், சிவகிரி, ஸ்ரீவில்லிபுத்தூர், மதுரை சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க அனைவரும் வந்துட்டு போனீங்கனாலே எப்படியாப்பட்ட ஓமை நோயின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, வைத்தியெல்லாம் பார்த்தாச்சு, எதாக இருந்தாலும் தீரமாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே வந்து நீ சாமி கும்பிட்டு விபூதி வாங்கி பூசிட்டு போனீங்கனாலே உங்களுக்கு சிறந்த பலன்களை தரும். ஏன்னா இங்கே எண்ணற்ற பேர் வந்துட்டு போயிருக்கிறாங்க. இது பக்கத்தில் இங்கேருந்து ஒரு 5-6 கிலோமீட்டர் தான் எங்கள் ஊர், சொந்த ஊர் இருக்கிறனால இந்த ஊரை பற்றி நான் எங்கள் அம்மா எங்கள் அப்பாட்ட விசாரிக்கிறப்ப அவங்களே எங்கள் அப்பாலாம் வந்து அந்த பால்முனி சித்தர் அவர்களை வந்து சின்ன பையனாக இருக்கும்போது பார்த்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி எங்கள் அப்பா, எங்கள் மாமா, தாய் மாமா தங்கம் அவரும் இந்த கோயிலுக்கு என் கூட வந்திருந்தார். அவரும் சொன்னார், சின்ன வயசில் நாங்களும் பார்த்துருக்கேன், புளிய மரத்து மேலே வந்து நுனியில் படுத்திருப்பாருன்னு சொல்லுவாங்க, நானும் பார்த்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நீங்களும் வாருங்கள், சித்தரோட ஆசிகள் பெறுங்கள். நற்பவி, நன்றி, வணக்கம்.